தாய்மார்களே, பெரியவர்களே, சிறுவர்களே, டேய் பின்னாடி பெரியவர்களே, தாய்மார்களே, டேய் பின்னாடி நக்கறவங்களே, அண்ணா அப்புறம் கல்யாண சாப்பாடு போல எதிர்பார்த்து கொண்டிருக்க வாலிப சிங்கங்களே அனைவருக்குமே இன்னும் அது மட்டும் கிடையாது, இன்னும் கூத்து பார்க்க வந்தவர்களே, இன்னும் ஒரு மணி நேரத்துல குப்புறப்படுத்து தூங்குறவங்களே, நாயால எங்க சாயுதுன்னு தெரியல. அனைவருக்குமே எங்களது சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் எங்களது ஆரூர் பட்டி ஜி ராஜமாணிக்க வாத்தியார் வழங்கும். ஆ அப்படியே உட்காருங்க, அந்த சொட்டையை நப்புங்க அப்படியே. எங்களது நாடகக்குழுவின் சார்பாக இந்த கோமாளியின் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். கைத்தறிகள்லாம் வாத்தியார் கழுத்துக்கிட்டே கைத்தட்டு, கழுத்துக்கிட்டே கைத்தட்டு. சூப்பர். அண்ணா போனா போகட்டுங்க. ஏய் கட்ட சிப்பிதான் கை தட்டியா? போனா போகட்டுங்க. ரொம்ப நேரம் ஆகுது. ஒரு இடத்துல பேசியிருந்தா அதனால என்கிட்ட பேசுறதுக்கு ஒரு தம்பியை வர சொல்றீங்களா? சிங்க குட்டியா? நல்லா சிங்க குட்டியா வர சொல்லு. ஓ வர சொல்லு. வணக்கம். ஏய் எதுக்கா கம்முனு இருக்கிறாரே? பையனை கத்தாரோடி பையனா. டேய் இது இப்படி கலந்த கத்துறோட கத்துறா வா.
ஏண்டா
என்னடா சிங்க குட்டியை வர சொன்னா என்ன கலந்த குட்டியை அமுச்சு விட்டுருக்கீங்க? டேய் நான் ஆள் அருமையா இருக்குது. டேய் ஆமா, இப்ப என்ன குழாய் கடிச்ச? அது எதுக்கு அடிச்சுன்னு சொல்லி அடிக்கடியில கோட கோடையா மூத்திர விட்டுருவேன். டேய் எதுக்கு அடிச்ச?
ஏடா டேய், வந்தது வராததுமா
அக்கா அந்த அந்த அலூர் குழந்தை மேல ஏறி உட்காருங்க.
குடுக்கிற ஒன்னா மேல குடுக்கிற
என்னது? டேய் டோலி, ஏன் தூரமா உட்காந்து நீங்க எல்லாம் கொஞ்சம் எல்லாம் முன்னாடி வாங்க, தூரமா உட்காராதீங்க, எல்லாம் கருவா கொட்டை எடுத்து தெரியுறீங்க. சொல்றா.
ஒன்னா மேல குடுக்கிற இல்லைனா கீழே குடுக்கிற,
ஓ ஒன்ன மேல கொடுக்குற, இல்லைன்னா கீழே கொடுக்குற. உனக்கு என்ன வேணும்?
எனக்கு கை கொடுக்கணும்.
ஏன் ஓயல செத்து போயிட்டான்?
ஆயாயாடா.
நீ தான் கை கொடுக்கணும்.
நாசமா போனவன்.
மதிப்பு மரியாதையா கூப்பிடணும்.
மதிப்பு மரியாதை வச்சு. டேய் கடுத்தாச்சு, இங்க வா உட்கார். ஐயோ போனீன்னா அவ்வளவுதான் உன்னைய. டேய் இப்படி வச்சு கூப்பிட்டா உனக்கு பிடிக்காது.
ஓய், பிடிக்காது.
இப்படி வச்சு கூப்பிட்டா ஓ அடி என்னது
அடிப்பண்டா, அடிப்பண்டா, பிடிக்காது.
உனக்கு பிடிக்காதா? டேய் உன்னை எதுக்கு நான் இப்படி வச்சு கூப்பிடணும்?
கூப்பிடு.
வாயா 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 வணக்கம்.
யார பார்த்தா வாயா?
வாயா தானே கூப்பிட்டேன். ஏய் வாயா. ஏய் அண்ணன் திட்டு ஓடி போயிடும். ஆமா வாங்க. ஆ அம்மா வாங்கம்மா, இடம் இல்லைன்னா உள்ள போய் உட்காந்துக்கோங்க போங்க.
ஏண்டா டேய், இவ்வளவு பெரிய கூட்டத்துல, இவ்வளவு பெரிய கூட்டத்துல,
ஆ ஐயோ ஒரு நிமிஷம் அம்மா. ஆ ஆ வாயா வாயான்னு கூப்பிடுறி.
இவ்வளவு பெரிய கூட்டத்துல வாயா வாயான்னு கூப்பிடுறிய. ஏன் வாய பார்த்தா,
டேய் உன் வாய் பாருங்கடா. டேய் அந்த பாரு பல்லங்க செங்கல் சொல்லி விட்டு போலாம் இருக்குது. கலர் பாருங்க டோலி.
இந்த வாய பார்த்து ஐயோ வாயா வாயான்னு கூப்பிடுறிய.
இந்த வாயை பார்த்து வாயா வாயான்னு கூப்பிடுறி.
ஆட்டு வாயா, மாட்டு வாயா, எரும வாயா, பன்னி வாயா, மண்ட வாயா, ஏய் தொண்ட வாயா.
ஆட்டு வாயா ஆட்டு வாயா, ஏய் எங்கம்மா வாயா, பன்னி வாயா, இல்ல உங்க அம்மா புண்ட வாயா. வாயான்னு கூப்பிட்டா வாயான்னு கூப்பிட்டா அடிப்பேன்.
பிடிக்காது, அடிப்பேன்.
ஏய் சத்தம் போடா போ. அண்ணா அண்ணா அந்த பொட்டி கொண்டு நிக்க வைனா.
இன்னும் மதிப்பு மரியாதையா கூப்பிடணும்.
ஓ மரியாதை வச்சு கூப்பிட்டா அடி அடிக்க மாட்டேன்.
அடிக்க மாட்டேன்.
ஓ அப்படியா, சரி வா அண்ணன் வணக்கம்.
ஆமா.
டேய் எங்க அண்ணன்டா.
யார பார்த்தா
டேய் அண்ணன்டா அண்ணன்டா டேய் அண்ணன்டா. டேய் ஏய் நீ அண்ணா முத்த நீ செத்து போயிருவாமா. அண்ணன் தானே கூப்பிட்டு எதுக்கு அடிக்கிற?
ஏடா அண்ணானு கூப்பிடுறிய?
ஆ என்னது?
உனக்கு முன்னாடி பிறந்தனா? உனக்கு முன்னாடி பிறந்தனா?
ஏ இல்ல நோவு நோ.
யாருக்கு? இங்கிலீஷ்.
ஆமா.
இல்ல உங்க சித்தப்பா முட்டாளா?
ஆ என்னது முட்டாளா?
உங்க சித்தப்பா வீட்டாளா?
இல்லடா.
இல்ல பெரியப்பா வீட்டாளா?
ஆஹா இல்ல இல்ல.
பங்கு மங்காளியா? உன் சொத்துல பங்கு எடுத்தனா?
அவ்வளவு பெரிய புளுத்தி நீ.
அப்புறம் எதை வச்சுடா அண்ணானு கூப்பிடுற?
அண்ணானு கூப்பிட்டா ஓ இப்படி வச்சு கூப்பிட்டா ஏய் இவன் சாட்டில் அடிக்கும் போது இவன் மூஞ்சி பாருங்க, அதான் நல்லா பார்த்துட்டே இருக்கும், பார்த்துட்டே இரு ஒரு நிமிஷம்.
பிடிக்காது, அடிப்பேன். பிடிக்காது, அடிப்பட்டா.
ஏய் இப்படி வச்சு கூப்பிட்டா அடிப்பேன். சரி வாடா தம்பியே வணக்கம்.
யார பாத்துறா தம்பி?
தம்பிடா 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 மூஞ்சி பாடுறா. ஏய் உன்னை வெட்டியே போடுடா.
ஓய்
இன்னொரு டைம் பண்றா.
வா.
அவன் வாய் பாத்தீங்களா இல்லையா? சரி சரி சரி, அதுக்குன்னு ஓயாம புளிச்சுட்டு போயிருவ. வராங்க.
ஏடா டேய்,
ஏய் உன்னை பார்த்து தம்பின்னு கூப்பிட்டுறா.
ஏடா தம்பின்னு கூப்பிடுறிய?
ஆமா.
உனக்கு பின்னாடி பிறந்தனா?
எங்க கொலா இல்லையா?
உதச்சு வச்சுக்கியா? டேய், உனக்கு காண பிறந்தவனா?
இல்ல இல்லடா.
இல்ல உங்க சின்னாய் மகனா? இல்ல பெரிய நாய் மகனா?
ஏ பெரிய நாயா?
டேய் பெரிய நாய் மகனா?
இல்லடா.
தம்பின்னு கூப்பிட்டாலும் பிடிக்காது, அடிப்பு.
தம்பின்னு கூப்பிட்டு அடிப்ப. ஓ உன்னை எதுக்குடா தம்பின்னு கூப்பிடணும்? சரி வா பெரியப்பா வணக்கம்.
சரி, யார பாத்திரா?
ஏய் எங்க பெரியப்பண்டா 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 பெரியப்பண்டா. டேய் பெரியப்பா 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 பெரிய என்ன அடிச்சு விட்டு கண்டாவிட்டு போய் பாரு, அவன் இழப்பு வாங்குறான் பாரு.
ஏடா டேய்,
ஏய் உனக்கு சாட்டையில் அடிக்க தெரியலடா.
நான் சொல்றேன்
என்ன சொல்றேன்னா வா, நீ அடிக்கிறது எங்க மரம் வெட்டுற மாட்டம் அடிக்கிற இப்படி இங்கிட்டு உன்னை நான் சொல்லி தரேன்.
உனக்கு தெரியுமா? சரி தெரியுமா உனக்கு?
ஆ நான் சொன்ன சொன்ன மாதிரி அடிப்பியா?
ஆ அடிக்கிற அடிப்புறேன்டா.
அடிப்பியா? பாருடா இப்படி வச்சுக்கணும். ஆ
சரி நீ சொல்லி கொடுக்குற ரைட்டு, நான் எங்க நிக்கணும்?
நீ போய் பைபாஸ் ரோட்ல நின்னு லாரி வேற அடிக்கும் அடிக்கும் செத்து போயிரு.
சரிடா.
ஏய் போற அங்கேயே செத்து போயிடும் ஆளா பார்த்தா. இங்க பாரு, சாட்டை இப்படி எடுத்துக்கணும்.
ஆ
டேய் நல்லா பாருங்கடா. ஆ ஓகேவா? டேய் என்ன எல்லாம் பேரிஞ்ச மாதிரி உட்காந்துருக்கிறீங்க? ஆ பாருங்க அண்ணே. ஆ சரி, சவுண்ட் அதிகமாக வருது, கம்முன்னு குறைச்சிக்கோ. சாட்டை இப்படி எடுத்துக்கணும்.
எடுத்துக்கணும்.
சாட்டை இப்படி எடுத்துக்கிட்டே இங்க பாரு, பாத்துட்டீங்களா?
ஆ
எங்க போனோம்? ஏய் பாத்தீங்களா இல்லையாடா? இல்ல. ஆ என்ன பஸ்?
ஏ பாத்துட்டாங்களாடா?
டேய் ஆடா பைத்தியக்கார பாக்கலையாமாடா?
சத்தமா சொல்றாங்களே, காது கேக்கல. ஏ பாத்துட்டாங்களா? சத்தமா சொல்றாங்க பாரு.
ஆ டேய் தம்பி வெள்ளை சட்டை, ஏய் வெள்ளை டீ சட்டை, வாடா. இங்க நில்றா தம்பி, இங்க நில்றா, அங்க அங்க நின்னுக்கடா. வாடா வேகமா. இப்படி திரும்ப என்ன நாலு பேர் சட்டையை ஒரு சட்டைக்குள்ள போட மாட்டேங்குது. இந்த பக்கம் திரும்பி நில்றா. ஏய் நான் பள்ளிக்கூடமா வந்துருக்கிறேன், கை கட்டக்கூடாது, எடுத்து இங்க பாரு. ஏய் தம்பி நீ என்னடா பாத்தியா இல்லையாடா? சவுண்டா பேசுறா. டேய் என்ன பார்த்து பேசுறா? பாக்கலையா? நீ என்னடா சொல்ற?
பாத்துட்டாங்க
டேய் என் பக்கம் திரும்பிடா நல்லா. ஆ அப்படி. டேய் அங்கே இல்ல வர பாத்தியா இல்லையாடா? சவுண்டா பேசு. நீ என்னடா சொல்ற?
பாத்துட்டாங்க
நீ என்னடா சொல்ற? நீ என்னடா சொல்ற? நீ என்னடா சொல்ற?
பாத்துட்டாங்க.
இப்ப அவன் சுண்ணியை பிடிச்சிட்டு ஊம்பு. சூப்பரா போயிட்டு வாடா, இந்த வருஷம் நீ படிக்காமே பாஸ்.
எப்படி ஏப்பா?
இங்க பாரு, டேய் உன்னை பார்த்து பெரிய பெரியப்பான்னு கூப்பிட்டேன்.
ஏன்னா பெரிய மேல கூப்பிடுறிய?
ஆமா.
உங்க அப்பன் கூட பிறந்தனா?
ஐயோ அண்டவா வீடியோல டெலிட் ஆயிரும்.
உங்க அப்பன் கூட பிறந்தனா?
ஆஹா இல்ல
இல்ல உங்க பெரிய ஆளை கட்டி இருக்கிறனா?
பாருங்க டோலி, எங்க பெரிய ஆயா கட்ட போறானா. எங்க பெரிய ஆயா பாவாடை கொலை பூந்து ஆவி பிடிச்சான்னா மூச்சு புட்டு அழாம தான் செத்து போயிருவேன் ஊ அப்படின்னு.
பெரிய பாடு கூப்பிட்டாலும் பிடிக்காது, அடிப்பேன்.
ஏய் பெரியப்பான்னு கூப்பிட்டா அடிப்பேன். சரி வா சித்தப்பா வணக்கம்.
யார பாத்துடா சித்தப்பா?
சித்தப்பாடா டே சித்தப்பா சித்தப்பா தானே கூப்பிட்டேன். அப்படி பார்க்காத பொச்செல்லாம் எரியுது.
ஏண்டா சித்தப்பாடு கூப்பிடுறிய?
ஆ எங்க சித்தை குரல மருந்து வச்சு கொண்டு போட உன்னைய.
உங்க சித்தி கட்டி இருக்கிறனா? இல்ல உங்க சித்தி கிட்ட ஒரு நாள் ரெண்டு நாள் வாரம் சேரமா உட்கார்ந்து பேசி இருக்கிறனா?
இல்லடா சித்தப்பான்னு கூப்பிட்டாலும் அடிப்பேன்.
அப்புறம் எதை வச்சுடா சித்தப்பாடு கூப்பிடுறா?
சரி வா மாமா வணக்கம்.
அடிப்பேன். யார பாத்துடா மாமா?
ஏ மாமன்டா டே மாமன்டா டே மாமன்டா ஏ எங்க மாமன்டா.
என்னன்னு கூப்பிட்ட?
நோவுது.
நோவுதா? இங்க வா. என்னன்னு கூப்பிட்ட?
ஏ மாமா கூப்பிடுறா.
ஏடா மாமான்னு கூப்பிடுறிய?
ஆ
எனக்கு தமிழ்ல பிடிக்காத ஒரே வார்த்தை This is a மாமா.
என்னது? இங்கிலீஷ் கோலாய் தான். ஆ சொல்லு.
ஏடா மாமான்னு கூப்பிடுறிய?
ஆ எங்க அக்கா உன்னை கொண்டு போடும்.
உங்க அக்கால கட்டி இருக்கிறனா இல்ல உங்க அத்தையை கட்டி இருக்கிறனா?
எங்க அத்தை சோடு
மாமான்னு கூப்பிட்டாலும் பிடிக்காது,
மேல விழுந்துச்சுன்னா புழக்க போட்டுருவேன்.
மாமானாலும் பிடிக்காது. இன்னும் மதிப்பு மரியாதையா கூப்பிடு, அடிப்பேன்.
எதை வச்சு கூப்பிட்டாலும் அடிப்பேன். தம்பி சின்னால வா தம்பி, என் தம்பி வருவான் பாரு சின்னாலு.
ஏனா
வாடா தம்பி சின்னால.
வணக்கண்ணா.
வணக்கம்டா தம்பி.
சொல்லுண்ணா.
தம்பி அப்புறம் இவன் என்ன இவன் எதை வச்சு கூப்பிட்டாலும் இந்த கண்டாக்கிட்டு விட்டு போய் அடிக்கிறான்.
ஓய். ஆ அடிக்கிறானா?
ஆ அடிச்சு விட்டான் என்ன இவன்.
சரி. ஆ இப்போ வருஷம் என்ன நடக்குது?
அதனால இவனை எதை வச்சு கூப்பிட்டா அடிக்க மாட்டான். ஆ நீயே சொல்லு.
Two thousand twenty five. ஆமாண்ணா.
இங்கிலீஷ் தான் பேசுவ.
ஆ
எல்லாம் எல்லாமே இங்கிலீஷ் தான் பேசுவீங்களா?
ஆமாண்ணா. ஆமாம் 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 ஆமாம்.
எல்லாமே இங்கிலீஷ் தான். வரும்போது மகடஞ்சாவடி பஸ் எப்படி போகுதுன்னு கேட்டுட்டு இருந்த கேன புண்டை
ஓ, தமிழ் படிக்க தெரியாதியா?
இங்கிலீஷ் தான் பேசுவ.
இங்கிலீஷ் தான் பேசுவோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல காமெடி ஜீவத்தில்.
ஏ நீங்களாம் எங்க படிச்சீங்க? ஏ காபோர்டு செவுத்துலையா?
ஆ கான்வென்ட் இங்கிலீஷ் மீடியம்னா
இங்கிலீஷ் மீடியம். இங்க என்ன பண்ணி கூத்தாட வந்தீங்க?
ஸ்கூல் லீவு, நான் கூத்து பார்க்க வந்துருக்கோம்.
ஓ பாக்குறது வந்துக்கிறியா?
ஆ சொல்ல.
சூப்பர்ரா. சரி சொல்லு. ஆ
அதனால கம்ப்யூட்டர் காலம்
ஆ
ஏ
மதிப்பு மரியாதையாக கூப்பிட்டா அவனை அடிக்க மாட்டான்.
சத்தியமா அடிக்க மாட்டேனா?
சத்தியமாக அடிக்க மாட்டான்.
ஏ சரி போயிட்டு வா.
சரி.
டேய்
ஆ ஏனா
கூப்பிட்டா அடிக்க மாட்டான்.
அடிக்க மாட்டான். நான் மதி அடி அடிக்கவே மாட்டேன்.
சத்தியமா அடிக்க மாட்டான்.
மடி அடிக்க ஏன்னு கேள.
எந்த கடையில் அடிச்சு வாங்கிட்டீங்களா?
சொந்தமாக தயாரிக்கிறேன் ரேஷன் கடை.
எங்க அங்கேயே சாப்பிடு போ. உங்க குழாயை விட்டு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு போகும் போட்டா. டேய் அண்ணான்னு கூப்பிட்டா, மாமான்னு கூப்பிட்டா, சித்தப்பான்னு கூப்பிட்டா, தம்பின்னு கூப்பிட்டா, எது வச்சு கூப்பிட்டாலும் அடிப்பேன்.
ஏண்டா பிடிக்காது, அடிப்ப அடிப்ப பிடிக்காது, அடிப்பண்டா.
ஆமா.
அட வாங்க.
என்னயா சிரிக்கிற வயிற்றுக்கு வந்த பிள்ளையாட்டம். நாளைக்கே நாத்தமா போகுது போ.
ஏண்டா
அண்ணான்னு கூப்பிட்டு அடிக்கிற, மாமான்னு கூப்பிட்டு அடிக்கிறடா, கெட்ட வார்த்தை கூப்பிட கை கொடுக்குற பைத்தியக்காரா.
தம்பி, அண்ணன் தம்பிம்ப சொத்துல பங்கு கேட்டு வருவ, மாமே மச்சான் வீட்டுல பொண்ணு இருக்குதான்னு கேப்ப, வழிநடத்துல ஒரு டீ தண்ணியோட போச்சு.
ஆ ஆ அப்புறம் சரி இப்படி வச்சு கூப்பிட்டா ஏண்டா தம்பி, இதுதான் ஊரின் வழக்கம்.
எங்க ஊரின் வழக்கம். ஆமா போகட்டும்.
ஊரின் வழக்கம்னா போனா போகட்டும். தம்பி நான் யார் தெரியுமா?
யாரு பேசக்கூடிய?
அகலத்துல ஈட பேசக்கூடிய நகைச்சுவை நடிகர் கோமாளி.
ஓ கோமாளி.
ஆமா தம்பி.
சரி.
ஆமா என்னெல்லாம் கேக்குறியே?
ஆமா.
ஆமா நீங்க எல்லாம் யாரு, என்ன வேலைக்காரங்க?
ஓ நாங்களா யாருன்னு கேக்குற?
ஆமாப்பா.
நாங்களா விடி விடி கவலை போக்கும் கலை கூத்தாடிகள், தெரு கூத்தாடிகள்.
அப்படின்னா ஓ நீங்க தான் சூத்தாட்டுறீங்க.
ஏய் நாடக நடிகர்.
சூத்தாடுறவங்க.
ஆமா.
தம்பிங்க வா.
ஏப்பா
எங்க இருந்து வர உங்க அட்ரஸ் என்ன?
ஓ, எங்க அட்ரஸ் கேக்குற.
ஆமாடா.
சேலம் மாவட்டம், ஓமலூர் வட்டம், தாரமங்கலத்துக்கு அருகாமையில் உள்ள ஆரூர் வெட்டியைச் சேர்ந்த ஜி ராஜமாணிக்க வாத்தியார் வழங்கும் ஸ்ரீ சரஸ்வதி நாடக சபா குழுவினர்கள்.
சேலம் மாவட்டம், ஓமலூர் வட்டம், ஆ ஆ ஆ. ஓ, நீங்கெல்லாம் சரி, இங்க வா.
ஆமா
சரஸ்வதி நாடக சபான்னு சொல்ற.
ஆமா,
ஆமா தம்பி, மொத்தம் எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க?
இன்னைக்கு ஒரு இருபத்தஞ்சு பேர் வந்திருக்கிறோமா.
ஏய் சண்டாளா, சோத்துக்கு என்ன?
டேய், நாடகத்துக்குடா.
நாடகத்துக்கு
ஆமா, சோத்துக்கே தான் வருவாங்களா?
என்னங்க? அதனால வண்டி ஏறிட்டு வந்துட்டீங்க, பரவாயில்ல.
கண்ணா, அது கொஞ்சம் நிறுத்திடுங்க கொஞ்சம்.
சரி, இருபத்
ஏப்பா, ஏன் எத்தனை பேர் என்னன்னு எதுக்கு கேக்குற?
இல்ல நீங்க நாடக கலைஞர்னு சொல்றீங்க, மொத்தம் இருபத்தஞ்சு பேர்னு சொல்றேன்.
ஆமா ஆமா.
ஆமா, ஒரு நீங்க ஆமா, ராமாயி, ராமாயா பெருமாயா, ராமாயணம் சொல்லு, மகாபாரதம், கந்தபுராணம், சிவபுராணம், நாவல்ஸ்.
ஓ, என்னென்ன நாடகம்னு கேக்குற? ராமாயணம், ராமாயா, ஏய் ராமாயணம், மகாபாரதம், கந்தபுராணம், சிவபுராணம், நாவல்ஸ், குண்டலகேசி.
அந்த கேஸ் இன்னும் முடியலையா?
என்ன கேஸ்?
குண்டலகை.
டேய், காவியங்கள், குண்டலகேசி.
சரி,
இப்படி எங்களால கூடிய வரைக்கும் ஆடுவோம்.
ஓ கூலி வரைக்கும் ஆடுவீங்க,
டேய், கூடிய வரைக்கும் ஆடுவோம்.
எல்லா நாடகம் தெரியும்.
ஆமா. ஆ ஆ, அப்படியா?
தம்பி இங்க வா. ஆமா, எனக்கு ஒரு நாடகத்துல பாட்டு வேணும். ஆமா, அதாவது குன்னடையார் சரித்திரம் தெரியுமா?
என்னென்ன நாடகத்துல வேணும்? ஆ, தெரியும்.
தெரியுமா?
ஆ,
உங்க வாத்தியார் இருக்கிறாரா?
கண்ணா,
இருக்கிறாரு.
அவரை பார்க்கணுமே,
அந்த பையனை கூப்பிடு.
நான் வர சொல்றேன், வர சொல்றேன்.
வர சொல்றியா? போ போ, வர சொல்லு.